Hi friends, welcome to Rajini Arumugam. அணில் குஞ்சுகளோட உலகமே தனிதான். கன உலகத்தில் வாழ்ந்திருப்பாங்க போல. அதனால தான் என்னவா வந்து அவங்கள வந்து தற்கொலைன்னு சொல்றாங்களோ என்னன்னு தெரியல. சரி, விஷயத்துக்கு வரேன். ரஜினியை தோற்கடித்த விஜய். விஜய் நடித்த சச்சின் படம் வந்து தலைவர் நடித்த சந்திரமுகி படத்துக்கு சமமா இருநூறு நாட்கள் ஓடிச்சாமா. என்னாலே கேட்கிறவன் கேனையனா இருந்தா நடிகர் விஜய் அமெரிக்கா ஜனாதிபதினு சொல்லுவாங்க போல. முதல்ல சந்திரமுகியோட வரலாறு தெரிஞ்சுக்கோங்கடா பால்வாடி பசங்களா. சந்திரமுகி படம் சென்னை த சாந்தி தேட்டரில் வந்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு நாட்கள் ஓடி ஆல் டைம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஹைதராபாத் பாராசூட் மல்டிப்ளெக்ஸில் ப ஓடி இருக்கு. பத்து தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது நாள், நூற்றி ஐம்பத்தாறு தேட்டரில் ஹண்ட்ரட் டேஸ், இரநூறு தேட்டரில் செவன்ட்டி ஃபைவ் டேட்ஸ், இரநூத்தி ஐம்பது தேட்டரில் ஐம்பது டேஸ். இதெல்லாம் வந்து ஆல் டைம் ரெக்கார்டு. மேலும் வந்து முதல் ஐம்பது கோடி, தமிழ் சினிமாவின் முதல் ஐம்பது கோடி பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரமுகி. முத முதல்ல வந்து ஒரு சவுத் இந்தியா மூவி வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஹண்ட்ரட் டேஸ் ஓடுறதே பெரிய விஷயம். அதுவும் வந்து சந்திரமுகி தான் கிடைச்சிருக்கு தலைவரோட. சிங்கப்பூர்ல, ஸ்ரீலங்காவில் வந்து நூறு நாள். அது மட்டும் இல்லைங்க, மலேசியாவில் வந்து டாப் டென் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்திருக்கு. இவ்வளவு வரலாறு சந்திரமுகி படத்துக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். சந்திரமுகி படத்துக்கு சச்சினுக்கு என்ன ஒரு வரலாறு இருக்கு? ஒரு வெங்காயம் கிடையாது, ஒரு ஆணியும் கிடையாது. மொத்தமே வந்து சச்சினோட வசூல் வந்து பதினோரு கோடி தான். ஒரே ஒரு தேட்டரில் வந்து நூறு நாள் தான் ஓடி இருக்கு. அதுவும் வந்து ஒரு ஷோ மட்டுமே. மேலும் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல விஜய்னா விஜய்னா யாருக்குமே தெரியாத நிலை தான் இருந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து விஜய் அப்பதான் அவர் வளர்ந்து வர ஸ்டேஜ் விஜயெல்லாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகிக்கு இணையா வந்து இரநூறு நாள் ஓடிச்சாடி யாருக்கிட்டடா காது குத்துறீங்க? ஏன்னாடி நீங்க சொல்ற வழியை நீங்களே சாப்பிடுங்களா, எதுக்குடா அடுத்தவனுக்கு கொடுக்குறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.